குழம்பாக்க வைக்க போகிறோம். இந்த சட்டியில் ஏன் இப்படி இருக்குன்னு பார்க்கக்கூடாது, சரிங்களா? இப்போ நம்ம சுண்டைக்காய் குழம்புக்கு முதல்ல வந்து எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் எண்ணெய் ஊற்றணும். கொஞ்சம் எண்ணெய் இருந்தாச்சும் அந்த கசப்பு தன்மையை எடுக்கும் பார்த்துருங்க. சுண்டைக்காய் யூஸ் பண்ணுறதுனால என்ன விளைவுகள் இருக்குன்னா, சுண்டைக்காய் ரொம்ப நல்லது பார்த்துருங்க. நம்ம உடம்புல இருக்கிற இந்த கிருமிகள் நாசினி, அப்புறம் யூரின் பிரச்சனை, அப்புறம் இந்த ஃபைல்ஸு ப்ராப்ளம், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து சுண்டைக்காய் ரொம்ப யூஸ் ஆகும். சுண்டைக்காய் நம்ம எவ்வளோத்துக்கு யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும் பார்த்துருங்க. நம்ம இப்போ வந்து எண்ணெய் பொரிஞ்சிருச்சு, லைட்டாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டோம். ம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக பூண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்த பிறகு நல்லா பொரியட்டுங்க. இந்த வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், இதை போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். வெங்காயம் போடுறதுனால ஒன்றும் பிரச்சனை வராது, வெங்காயம் நல்லது தான். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஊற்றுனாதாங்க நல்லா இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து முதல்ல வெங்காயத்தை போட்டிருந்தது சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா, சுண்டக்காய் ரெண்டு ரெண்டாக வவுந்து வச்சுருக்கேன். நேர நேரம் இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வெட்டி வச்சுருங்க. இது வந்து பிள்ளைங்க வந்து சாப்பிடாதுன்னா இதில் இந்த அதுக்கு தான் நான் சொல்கிறது. இது வந்து முதல்ல எண்ணெய் நல்லா வதங்கட்டும், ஒரே நிமிஷம், சரிங்களா? சுண்டக்காய் ரொம்ப நல்லதுங்க. நம்ம இந்த பூச்சி மாத்திரை எல்லாம் சாப்பிட்றாங்க, அதுக்கெல்லாம் வந்து சுண்டக்காய் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அது பிறகு போட்டுக்கலாம். இப்போ இந்த சுண்டக்காய் வந்து இந்த எண்ணெயிலே கொஞ்சம் பொரியட்டும். வெங்காயம் இது ஆனதுனால கொஞ்சம் பொரியட்டும். அப்போ அது பிறகு வந்து நம்ம தக்காளி தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், அப்புறம் போட்டுக்கலாம், சரிங்களா? இது கொஞ்சம் நல்லா இதாகும், ஆனால் தான் நல்லா இருக்கும். பொது பொதுன்னு ஆகும் பாருங்க. கடுகு எப்படி இதாகுதோ அந்த மாதிரி பண்ணும். கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சுக்கலாம், சரிங்களா? இதை மூடி வச்சுக்கலாம், மூடி வச்சுக்கலாம். அப்புறமா இது பண்ணிக்கலாம். அப்போ அந்த பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த பாருங்க, இந்த மாதிரி பொரியணும். பொரிஞ்ச அந்த சுண்டைக்காய் நல்லா இருக்கும் பார்த்துருங்க. பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி பொரிச்சு வரணும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கோம்ல, இந்த தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம், சரிங்களா? இந்த தக்காளியை இதில் போட்டு இனி இதை மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். ஒரு மூணு பழம் போடுங்க, நான் நாலு போட்டேன், நீங்கள் மூணு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க எப்படி வந்திருக்கு. கொஞ்சம் வணங்கட்டும். நம்ம வந்து அடுத்து வந்து சாம்பார் தூள் போட்டுக்கலாம். சாம்பார் தூள் இல்லை பார்த்துருங்க, சாம்பார் தூளை காணும். நம்ம பாருங்க, இதுதான் இருக்குது குழம்பு மசாலா தூள். இது நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். போட்டாச்சு, இது நல்லா தான் இருக்கும். புளி குழம்பு மசாலா என்னன்னா மீன் குழம்பு. அப்போ அது இந்த புளி குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் பார்த்துருங்க, சரிங்களா? கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா புளியை நல்லா கரைச்சி வச்சு ஊற்றணும்.
புளி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டுறலாம். இனி இது குள குளன்னு ஆகும். அது வரைக்கும் இதை நல்லா பண்ணிடலாம். ஓகேவா? ம் ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ பகல்ல உறங்கிருங்க, பகல்ல தூங்கிருங்க. பாருங்க மக்களே, இந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி சுண்டக்காய் வச்சு பாருங்க, செம்ம டேஸ்டில் இருங்குங்க. இந்த மாதிரி மறக்காமல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க சுண்டைக்காய் புளி குழம்பு. சரிங்களா?